கோர்ட்டு கேஸ்னு போய் இந்த வீட்டுடைய மானம் சந்து சிரிக்க வேணான்னு லாயரை கூட்டு வந்து நாலு செவத்துக்குள்ளாரே வேலையை முடிக்கலாம்னு நினைச்சா வீணா கலாட்டா பண்ற.
We will meet in court.
இவள கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து அசிங்கப்படுத்தினாதான் சரிப்பட்டு வருவா.
கதிர், எதுக்குப்பா கோர்ட்டு கேஸ் எல்லாம்?
அம்மா, இவளை வீட்டை விட்டு துரத்தினாதான் எனக்கு நிம்மதிமா. சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாதான் இவ சரிப்பட்டு வருவா.
கதிர் வேண்டாம்.
வக்கீல் சார், கேஸை ஃபைல் பண்ணுங்க. ஓகே, பண்றேன்.
கதிர்.
ரம்யா, என்னம்மா இங்க வந்து உட்காந்துருக்க? சாப்பிட்டியா? மாப்பிள்ளை சாப்பிட்டாராமா? என்னம்மா அழுதுகிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லப்பா.
என்னம்மா ஒண்ணு இல்லைங்கிற? கண்ணெல்லாம் இப்படி சிவந்து போயிருக்குமா? கேட்டா ஒண்ணு இல்லைங்கிற.
எனக்கு ஏன்பா கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
இப்ப புரிஞ்சு போச்சுமா. மாப்பிள்ளை எதுவும் பேசினாரா? என்னன்னு சொல்லுமா.
அப்பா, அவர் அகல்யாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. நம்மள மதிக்காத அந்த வீட்டு வாசலுக்கு ஏன் போனீங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தான்ப்பா கேட்டேன். அதுக்கு வாய்க்கு வந்தபடி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம திட்டி இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு போயிட்டாருப்பா. தாலி கட்டிக்கிட்டவ புருஷன்கிட்ட கேக்குறதுக்கு இந்த உரிமை கூட இல்லைன்னா நான் உயிரோட இருந்து என்னப்பா பிரயோஜனம்? நான் செத்து போயிடுறேன்.
என்னம்மா அது? நீ செத்து போறதுக்கா இப்படி பார்த்து பார்த்து வளர்த்த? இதை பாருமா, மாப்பிள்ளை வேற ஏதாவது கோபத்துல இருந்து பாருமா. நீ கேட்டதும் கோபம் ரொம்ப வந்திருக்கான். அதுக்காகவா நீ இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறது?
இல்லப்பா, அவருக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதான் எது சொன்னாலும் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு. எனக்கு இந்த கல்யாணம் நடந்ததாவே நான் நினைக்கலப்பா. அப்பா, நான் உங்களோடவே இருந்துடுறேன்ப்பா.
என்னம்மா அது, அவசரப்பட்டு இப்படியெல்லாம் முடிவெடுக்காதம்மா. வாழ வேண்டியவ நீ. கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா இருக்கும், நாம தாம்மா அனுசரிச்சு போகணும். வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. நான் இருக்கேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நீ போ, போய் முகத்தை அலம்பிட்டு வா. போ போம்மா.
ரம்யா கிளம்பு. உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், கிளம்பு.
எங்க?
புதுசா ஒரு வீடு பார்த்திருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, வா போலாம். ரம்யா, உங்க அப்பாவுடைய அன்பு எனக்கு நல்லா புரியுது, அதை நான் மதிக்கிறேன். ஆனா அதே சமயத்துல எனக்குன்னு சுயகௌரவம் இருக்கு. என்னால ஒரேடியா மாமனார் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம் முடியாது. நானும் சம்பாதிக்கிறேன். என் சம்பாத்தியத்துல நான் ஒரு வீடு பார்த்திருக்கேன். வா, நாம அங்க போய் வாழலாம். வா போலாம்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். உங்க விருப்பப்படி நீங்க எங்க வேணாலும் இருந்துங்க. எனக்கு என் பொண்ணோட சந்தோஷம்தான் முக்கியம். தாயில்லாத பொண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். சுதுவாது தெரியாத பொண்ணு, எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். அது வேணும்னு பண்றதில்ல, அறியாமல் பண்றது. நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசு பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க.
இதை என்கிட்ட சொல்றதை விட உங்க பொண்ணு கிட்ட சொல்லி அனுப்புங்க.
இதா பாருமா, மாப்பிள்ளையோட மனசறிஞ்சு பக்குவமாக நடந்துக்கம்மா. புது வீட்டில் தொடங்குற உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கட்டுமா. அப்பா கூட இல்லையேன்னு கவலைப்படாதம்மா. அப்பா உன்னை அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேம்மா. கவலைப்படாமல் போம்மா. போயிட்டு வாம்மா.
கதிர் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. யாரோ ஒரு வக்கீல கூட்டிட்டு வந்து விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போடுங்கிறா. எனக்கு ஒண்ணுமே புரியல.
கதிர் இத்தனை நாளா Ahalya தனக்கு செஞ்ச துரோகத்தை தான் மனசுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு புழுங்கிட்டு இருந்தான். இப்ப அது வெடிச்சு வெளியே வந்துருச்சு, அவ்வளவுதான்.
எனக்கு என்னமோ நீங்க நினைக்கிற மாதிரி Ahalya தப்பானவளா தெரியலங்க.
என்ன ராஜி, நானே நேர்ல போய் தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடிதான் கதிரோட மனசையே என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. பாவம் கதிர், எத்தனை நாள் தனியா தவிச்சிருப்பான். என்னாலேயே இதை ஜீரணிக்க முடியலையே. யாருக்கிட்டையும் இதை பத்தி பேச முடியாம நான் பட்ட கஷ்டத்தை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க என்னாலேயே முடியலையே.
ஒருவேளை டாக்டர் ஏதாவது தப்பா செக் பண்ணி ரிசல்ட் மாத்தி கீத்தி ஏதாவது.
நான் மெடிக்கல் லைன்ல இருக்கிறவன், என்னை விட கதிருக்கு A to Z தெரியும். விசாரிக்காமலா இருப்பான். இது கதிருக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இருந்தாலும் தப்பான ஒரு வாரிசு நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு அவன் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
எதுவா இருந்தாலும் அகல்யாவ குழந்தை பெத்த பின்னாடி அனுப்பலாமே. அதை விட்டுட்டு ஏன் அவளை வீட்டை விட்டு துரத்தணும், விவாகரத்து பண்ணணும்னு கதிர் துடிக்கிறான்னு எனக்கு தெரியல.
இனிமையும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது ராஜி.
என்னங்க இது, வாய் வயிறுமா இருக்கிற பொண்ண இப்படி வீட்டை விட்டு துரத்துனா ஊரு நம்மள தப்பா பேசாதா?
வேற ஒருத்தனோட வாரிசு நம்ம வீட்டுல வந்து பிறந்தாலும் அப்பவும் ஊர் தப்பா தான் பேசும்.
Ahalya இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு ரூம்குள்ளேயே இருக்கிறத பாக்கும்போது அவ பக்கம் எந்த தப்பும் இருக்கிறதா தெரியலங்க. விவாகரத்து விஷயத்தை கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாங்க. நீங்க சொன்னா கதிர் கேப்பான்.
இல்ல ராஜி, எல்லாம் நம்ம கைமீறி போயிடுச்சு. இதுல நாம ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே பொறுமையா பேசாம கையை கட்டிட்டு நிக்கிறத தவிர வேற வழி இல்லை. பேசாம படுத்து தூங்கு.
அம்மா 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 அம்மா, என்னம்மா நீங்க போய் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கொடுங்கம்மா அந்த தொடப்பத்தை. இனிமேல் இந்த வேலையெல்லாம் நான் தான் பார்க்க போறேன்.
முருகா, நீங்க எங்க இங்க வந்தீங்க? நீங்க மட்டும் தான் வந்தீங்களா இல்ல அப்பா வந்திருக்காரா?
இல்லம்மா, என்னை மட்டும்தான் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இனிமேல் உங்களுக்கு துணையா என்னையே இந்த வீட்டில் இருக்க சொல்லியிருக்காரு. அதனால இனிமேல் எல்லா வேலையும் நான் தான் பார்க்க போறேன். நீங்க கம்முன்னு இருக்கணும், சரியா? அம்மா, அப்புறம் ஐயா உங்களுக்கு தேவையான சாமான்களெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இதெல்லாம் எங்க வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க.
பரவாயில்ல முருகா, அதெல்லாம் மேல் ரூம்ல வைக்கணும், அப்புறமா வச்சுக்கலாம்.
சரி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்ககிட்ட பேச எவ்வளவு நாள் ஆச்சு?
ஐயா கூட இதே தாம்மா சொல்லுவாரு. இனிமேல் சமையல் வேலையிலேருந்து வீட்டு வேலை வரைக்கும் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்க போறேன். ஆமா, இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கேன், சின்ன ஐயாவையே காணோமே.
மேல இருக்காரு, இப்ப வந்துருவாரு.
ஆமா, இங்க வந்ததுக்கு அப்புறமாவது சின்ன ஐயா சகஜமா இருக்காருங்களா?
என்னத்த சொல்றது முருகா, என் வாழ்க்கையை நினைச்சாலே பயமா இருக்கு.
ஏன் தாயி பயப்படுறீங்க? அதான் நான் வந்துட்டேன்ல. இனிமேல் மனசுல எதையும் வச்சுக்காம பட்டு பட்டுன்னு என்கிட்ட சொல்லுங்க, எல்லாத்தையும் இனிமேல் நான் பாத்துக்கிறேன். என்ன?
சரி.
ஐயா வர்றார்.
என்னங்க, அப்பா வீட்டு வேலைக்கு துணையா இவரை அனுப்பிச்சிருக்காரு.
ஐயா வணக்கம்.
பேரு முருகன். எனக்கு சின்ன வயசுல இருந்து இவரை நல்லா தெரியும். எல்லா வேலையும் பாப்பாரு. நீங்க சொன்னீங்கன்னா இவரை இங்க தங்க வைக்கலாம். என்ன சொல்றீங்க? சரி முருகன், நீங்க கிளம்புங்க. அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. நான் அப்பாக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
நான் எதுவுமே சொல்ல, நீயா முடிவு பண்ணிட்டேன்னா எப்படி?
பதில் வரலன்னா என்ன நினைக்கிறது?
அவர் எங்கே இருக்க சொல்லு.
ஏமா, ஐயாவே என்ன அமுச்சு வச்சிருக்காரு, சின்ன ஐயா கிட்ட போய் கேட்குறீங்களே இதெல்லாம்? சின்ன ஐயா கொஞ்சம் கோவக்கார மாதிரி தான் தெரியுது. நீ ஒன்றும் கவலைப்படாத, போக போக எல்லாம் தானா வழிக்கு வந்துடுவார். எப்படியோ வாழ வேண்டிய மகராசி இந்த வீட்டுக்குள்ள வந்து இப்படி அவஸ்தைப்பட்டுன்னு இருக்க. சொல்லுமா, இதெல்லாம் எங்க வைக்கணும் சொல்லு.
என் கூட வாங்க. பாத்து வாங்க.
பாட்டி, பாட்டி, ஆ இதை படிங்க.
என்னடா என்ன
அவ புருஷனுக்கு பண்ண துரோகத்தை பாராட்டி ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? Divorce notice. அன்னைக்கு திமிரா பேசிட்டு போனால அதுக்கான பரிசு தான் இது. எடுத்துட்டு போய் கொடுங்க.
இந்த கர்மத்தை ஏன்டா என்கிட்ட குடுக்குற? இதை எடுத்துக்கிட்டு போய் நீயே கொடு போ.
என்னது கர்மமா? இதுதான் இந்த வீட்டை பிடிச்சிட்டு ஆட்டுற சனிய வெளியே துரத்துற துருப்புச்சிட்டு பாட்டி.
ஊருக்கெல்லாம் பலன் சொல்லுமா பல்லி, ஆனா அது விழுமா கழனி பானையில துள்ளி. ஏண்டா ஊரு நல்லா இருக்கணும்னு மருந்து மாத்திரை விக்கிற நீ உன் பொண்டாட்டிய நல்லா வச்சுக்கணும்னு நினைக்காம போயிட்டியே.
இங்க பார், உன்னுடைய அட்வைஸ் எல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. உன்னால கொண்டு போய் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
இங்க பார், நீ கொடுக்கலனா நான் மனசு மாறி இதை நிறுத்திடுவேன் நினைச்சியா?
பேராண்டி, அந்த நினப்பு எனக்கு கொஞ்சம் கூட இல்ல. இந்த கர்மத்தை என் கையால அவகிட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இத்தனை வருஷமா என்னை தூக்கி வளர்த்து ஆளாக்கி இருக்கிற, என் கூடவே இருந்திருக்கிற, என் மேல உனக்கு பாசம் இல்ல. எவ்வளவு ஒருத்தி இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்குமா? அவளை நீ தூக்கி வச்சுட்டு ஆடுறியா? என்ன பாட்டி, அவளுக்கு தான் நல்லது நடக்கும்னு நினைக்கிறியா? இத நானே கொண்டு போய் கொடுக்குறேன்.
டேய் டேய் வேணாண்டா, நான் சொல்றதை கேள்ற. வேணாண்டா, இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுக்காதடா.
இந்த விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க.
டேய் டேய் கதிர், நான் சொல்றதை கேள்றா. டேய்,
என்னடி என்ன பாக்குற? விவாகரத்து நோட்டீஸ். அன்னைக்கே விடுதலை பத்திரத்தை ஒழுங்கா வாங்கியிருந்தேன்னா இன்னைக்கு நான் கோர்ட்டுக்கு இழுத்துருக்க மாட்டேன். என்ன பண்றது? உன்னுடைய லீலைகளை நீ கோர்ட்ல வந்து சொல்லணும்னு ஆசைப்படுற, வா வந்து சொல்லு. ஏய் நில்லை, என்னடி ஓவர் ஆடிட்டு இருக்கிற? விவாகரத்து நோட்டீஸ் கூட மதிக்காம போற? உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
நான் தான் சொன்னேன்ல, we will meet in court.
உன்ன ஏய் ஏய் நில்லை, எங்க எங்க வ பாட்டி, எங்க வ? போயிட்டலா? வச்சுக்கிற அவளை. திமிரு பிடிச்சாலேரா அடக்குற. ஒட்டுமொத்த கொட்டத்தையும் ஒரேடியா அடக்குற.
கதிர், என்னடா ஆச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, இவன் அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கான். அத பார்த்து அவ பயந்து அலர்வான்னு நினைச்சிருக்கான். அவ அதை சட்டை பண்ணாம போயிட்டா போல இருக்கு. அதான் இவன் துள்ளி குதிக்கிறான்.
என்னப்பா என்ன இதெல்லாம்? கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல. இப்ப எதுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் எல்லாம்?
செய்யற தப்பையெல்லாம் செஞ்சுட்டு அவ அகங்காரமா வீட்டுக்குள்ளரே உட்காந்துட்டு இருக்கிறா. அவளை இங்கேயே வச்சுட்டு கொஞ்சம் சொல்றீங்களா?
வாயும் வயிறுமா இருக்கா, அவளை துரத்துறது பாவம்பா.
அப்ப அவ என்ன தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்க கூடாதுங்கிறீங்களா? இங்க பாருமா, தப்பு செஞ்சவ தண்டனை அனுபவிச்சே தீரணும்.
அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதான் என்னுடைய முதல் வேலையே.
கதிர், கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாருப்பா. அகல்யா தப்பு செஞ்சிருந்தா இவ்வளவு உறுதியா வீட்டை விட்டு போக மாட்டேன்னு இங்கேயே இருப்பாளா?
ஆமாண்டா கதிர், அம்மா சொல்றத கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருப்பா. அகல்யா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. அதுவும் இல்லாம கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்க பொய் சொல்ல மாட்டாங்கடா.
இதுதான் அவளுடைய பலமே. இப்படி நாம யோசிச்சு யோசிச்சு சப்போர்ட் பண்றதுனாலதான் அவளை யாராலையுமே ஒரு கேள்வியுமே கேட்க முடியாதுன்னு தைரியமா தப்பு பண்ணிட்டு இருக்கிறா.
சிவா கூட அகல்யா தப்பு பண்ணிருக்க மாட்டா, அண்ணன் ஏன் இப்படி அநியாயமா சந்தேகப்படுறாருன்னு சொல்லிட்டு போனாப்பா.
அம்மா, அவனுடைய பேச்செல்லாம் எடுக்காத. அகல்யா விஷயம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனை பேசிக்கிறேன்.
எல்லார் மேலேயும் கோவப்படாதப்பா. நீ அன்னைக்கு வீணா கோவப்பட்ட. சிவா இப்ப வீட்டுக்கே வர்றதில்ல.
சரியா, அவன் வரலன்னா யார் எழுதா இப்ப? எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவன் எதுக்காக இங்க இருக்கணும்?
அன்னைக்கு உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தான். அதுக்குள்ள நீ அவங்கிட்ட சண்டை போட்டுட்ட.
கட்ட பொண்டாட்டியை நம்பாம வேற யார் யார் பேச்சோ கேட்டு அலையறீங்க.
ஆமா, அவன் ஏதோ அன்னைக்கு சொல்றதுக்காக வந்தான். என்ன சொல்ல வந்தான்?
ஆமாப்பா, ஏதோ பேர் கூட சொன்னானே, கௌதம். கௌதமோட வேலைதான்னு ஏதோ சொல்ல வந்தாப்பா.
Gautham,
டேய், நல்லா யோசனை பண்ணி பாருடா. டேய், இந்த பாட்டி சொல்றது கேளுடா. பாவண்டா அகல்யா, அவளை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதடா. கதிரு.
ஆமாண்டா, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு. அம்மா உன்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவேன்.
Gautham, good morning.
Good morning sir.
Murthy, Gautama உடனே என்னோட ரூமுக்கு வர சொல்லுங்க.
சார்,
என்ன
அவர் லீவில் இருக்கார் சார்.
லீவா?
ஆமாம் சார், ஒரு வாரமாக அவர் ஆஃபீஸ் வரல சார். எந்த தகவலுமே சொல்லல சார்.
சரி, உடனே கௌதமுடைய செல்லுக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து மீட் பண்ண சொல்லுங்க.
சரிங்க சார்.